வருது, யூடியூப்ல பணம் வருது, அவன் நம்மள வீடியோ எடுத்து போட்டுதா சம்பாதிக்கிறான், என்ன வீடியோ எடுத்து போட்டுதா சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொன்னாமே.
யாரு சொன்ன? யாருன்னு சொன்னா?
நான் வரலண்ணா.
சொல்லு.
இந்த ஆள் என்ன சொன்னாரு உங்ககிட்ட? இந்த ஆள் என்ன சொன்னாரு?
ஏன் மேலே யூடியூப் எடுத்து போறாரு, சரி காசு வருது என்னாரு, அவ்வளோதான். நான் இல்லை என்ன, சரி வருது என்னாரு, சரி ஏன் மேலே வரேன் நான் கேட்குறேன் என்ன, அவ்வளோதான்.
டேய், நான் கேட்டேன்
ஆ சொல்லு.
இப்ப
அருள்
ஆ
இப்ப
சொன்னா,
ஆ
இப்ப இதுக்குன்னா நீ பதில் சொல்ற இப்ப என்கிட்ட.
அருளுக்கிட்ட நான் சொன்னா,
நானு
ஆமாம்.
நாங்கெல்லாம் சில கேமராவெல்லாம் எடுத்துக்கிறாங்களே, எடுத்துல நீ அதெல்லாம் போயிருக்குது.
எடுத்துக்கிறேன். ஆ சரி.
நிறைய பேர் என்னை கேட்குறாங்க
என்னன்னு கேக்குறாங்க?
மாதிரி வந்து பாடெல்லாம் வந்து நீ பேசுறதெல்லாம் வருது விவசாயத்துலேருந்து எல்லாம் பண்ணி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் 2 லட்சம் பேருக்கு மேலே கேட்டுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ கேட்கட்டும்.
சரி இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒன்று அது ஒன்று சொன்னேன்.
ஆ
இந்த மாதிரி ஏன் மேலே பையன் நம்மளை ஏமாத்துறான், எதுவுமே பண்ண மாட்டான், அவனுக்கு காசு எவ்வளோ இருக்குது, சரி பாப்போம் ஒன்று கொஞ்சம் இதான் பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்னு நான் சொன்னதாண்டா.
ஆ ஆ ஆ யோ, நீ வந்து என்ன திட்டு பையன் சொல்லுவ, காசு திருந்து போன சொல்லுவ.
அதில்
யோ, அப்படி காசு வந்தா நான் ஏன் உனக்கு கொடுக்கணும்?
நான் சொல்லிட்டு கேட்கறேன், டேய் நான் கொஞ்சமாவது ஆக்ட் பண்ணிக்கிறேன்டா, நீ டைரக்டர் பண்ணிக்கிற, நீ எங்கெல்லாம் எடுத்துக்கிற, நீ சொல்றது டேய் சொல்றத கேள்றா.
நான் ஏன் உனக்கு கொடுக்கணும் சொல்லியா பாப்பா? ஆட் பண்ணா என்ன டைரக்ட் பண்ணிடுறாங்க? யோ நான் யோ நீ யோ இரு ஒரு நிமிஷம் இரு. நீ விவசாயத்தை பத்தி வீடியோ போட்டுக்கிறான், காசு சம்பாதிக்க வீடியோ போட்டுக்கிறான், அப்புறம் காசு சம்பாதிக்கிறேன்னு சொல்ற.
டேய் விவசாயத்தை பத்தி தானே போடுறீங்க, அந்த விவசாயத்தை நானும் நினச்சிக்கிறீங்களா?
யோ நீ நடியா, நீ நச்சல, எனக்கு காசுலாம் தேவையில்ல, பணம் எல்லாம் தேவையில்ல, நான் அழிஞ்சுக்கிற விவசாயத்தை எப்படியாவது மீட்டு எடுத்து போக முடியுமா?
அப்புறம் ஆமா
அது உங்க மூலியமா சொன்னா யாருன்னா ஒருத்தர் கேட்பானா சொன்னா உன்னத்தி சொன்னா.
நான் எங்க மூலியமா சொல்றாங்க கரெக்ட், நீ பண்ற, அதுதான் பணம்
ஆ சரியா.
அவன்
வருதாமே, அதுக்கு
யோ யோ
பண்ற மாதிரி நீ பண்ணு.
சொல்ல வேண்டியது எங்கண்ணா
யோ பணம் நான் இன்னும் பணம் வருது எனக்கு? என்ன பணம் வருது?
வருதுன்னு சொல்றாங்களா,
யோ 4 பேர் இரு, நான் அப்படியே பணம் வந்தா கூட இல்லாதப்பட்டவங்களுக்கு யாராவது ரோட்ல போய் விழுந்துட்டு சாப்பாடு போடுவியா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவேன், இங்க வர வச்சு அன்னதானம் போடுவேன் எல்லாருக்கும்.
அது போடுறா.
அதுவும் இல்லைன்னா யோ எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு கிடையாது. அதை விட்டா கூட ஒரு போன், சாதா போன் வச்சு வீடியோ எடுத்துக்கலாம். ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு போன் வாங்குவோம், ஒரு ஸ்டாண்டு வாங்குவோம். ஏயா என்னை நம்பி என் பொண்ணு டாக்டருக்கு படிக்க வைக்கலாம், எப்படியாவது மேலே ஏற்றின்னு வந்து 4 பேருக்கு இலவசமா மருத்துவம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கேன். என் பொண்ணை படிக்க வைக்க போறியா? அதெல்லாம் முடிஞ்சுட்டா அதெல்லாம் ஏன் முடியும் நினைக்கிறேன் சொல்ல.
அப்போ எங்களை வச்சு எடுத்துதான் அந்த பணம் வந்து தான் படிக்க வைக்கிற பொண்ணா?
யோ யாரை வச்சு வேணாலும் எடுக்கலாம். நாளைக்கு டாக்டர் ஆகி உனக்கு முடியாது சொல்ல என் பொண்ணு ஒரு ஊசியாக உனக்கு போடாம இருக்குமா?
அட ஊசி போட்ட உன் பொண்ணு சும்மா போடாத வந்து ஊசிய
அன்னைக்கு யோ இலவசமான மருத்துவமனை சத்தியமா கட்டுவையா? நானு என் உயிர் உள்ள வரைக்கும் கட்டுவையாத.
கட்டு. டே அன்னைக்காதான் அன்னைக்கு, இன்னைக்கு சொல்றா, இன்னைக்கு வயசாகுது எனக்கு.
ஆ சரியா. யோ பணம் வருதுன்னு சொன்னல, சரி பணம் வருது, அது எதுக்கு நீ போய் இவர்கிட்ட சொல்ற, அப்புறம் அந்த பாப்பா கிட்ட சொல்ற, அதுக்கப்புறம்
நான் வந்து
ஏய், முக்கியமான விவசாயி நான் தான்.
ராமலிங்கம் கிட்ட சொல்ற, மகாலிங்கம் அவர் வந்து மணி அண்ணன் சொல்றேன்.
டேய் முக்கியமான விவசாயம் வந்து அருள் அருள் நம்ம கூட ஒன்று கூடி பண்ணிக்கிறாப்ல.
சரி.
நான் அவர்கிட்ட சொன்னேன்டா.
யோ, உன் கூட சேர்ந்து அவரு பண்ணல, அவரு கூட சேர்ந்தா நீ பண்ணிருக்கிற, புரியுதா? அவர் தான் மெயின் கான்செப்ட் எனக்கு பண்ணிக்கிறாரு.
அதுக்கு தான்
யோ, அவரே என்கிட்ட பணம் கேட்கலையா? அவரே என்கிட்ட பணம் கொடு பணம் கொடுன்னு கேட்கல.
இல்ல அவருக்கு பணம் வருது வரல.
இரு இரு.
நோ கர்நாடகாரனா நம்மளுக்கு தேவையில்லாத கதை.
அவர்கிட்ட நீர்டா அவர்கிட்ட மெயினா அவர் இரு சொல்லிட்டான்.
வந்தமா கீரத்தமா போனோமா, அவன் பணம் சம்பாதிச்சா எதனா சம்பாதிக்கணும்.
அவர் மெயினான காரணம் தான் அருள்.
நம்மளுக்கு தேவையில்லாத கதை.
இத மாதிரி ஏழ்மலை பையன் நம்ம பண்ண ஒரு ஆர்டிகை வந்து கொஞ்சம் ஏதோ பணம் வந்து சொல்ல மாட்டான் உண்மையாவன். சரி இருந்த பார்க்கலாம், எம்மா நாளைக்கு பணம் பண்ணிட்டு பார்ப்போம் அப்படின்னு நான் சொன்னேன்டா. நாங்க பணத்துக்கு ஆசைப்பட சொல்ல, நாங்க பணத்துக்கு ஆசைப்பட சொல்லடா.
மாட்டுக்கு பால் கறந்தோமா, கடைக்கு ஊத்தணுமா, வைக்கா போட்டோமா, அதான் நம்ம வேலை.
நீ சம்பாரிச்சுக்கிறேன் எங்களை விட்டு ஏமாத்திக்கிற நாங்க சொல்லல.
அதெல்லாம் பணம் வருதுன்னு சொன்னா வேஸ்ட்.
அப்புறம் நீ பணம் வருது அவன் என்கிட்ட ஏன் சொல்ல சொல்ற?
அது ஏன் நீ சொல்ற? நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது.
ஏய் ஒரு நண்பனு எங்க கூட கூட நம்ம ஒண்ணும் பண்ணோம், அதை வச்சு அவனுக்கு பணம் சொன்னமே தவிர அவன் நம்மளாம் மோசம் பண்ணி எடுத்துக்கிறான், ஏமாத்திக்கிறான். அந்த போறாம அந்த
நீ அப்படிதான் சொன்ன, அப்படிதான் சொன்னாரு. ஆமா
பணம் வருது
மாதிரி போறாமலாம் கிடையாதுடா.
அப்படிதான் சொல்ற.
வரலன்னா
இரு இரு இருண்ணா, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
அது மாதிரி போறாம அது மாதிரி போறாமலாம் கிடையாதுடா.
நீ என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு நான் கேக்குறேன். அவர் என்ன சொன்னாரு?
சொல் சொல்லு.
ஏமாத்திக்கிறாரு.
பணம் வருது ஏமா எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னாரு.
அப்ப எத்துக்கிறான்னா என்ன விஷயம்?
பணம் வரல,
ஏமாத்துறான்னு அர்த்தம் தானே. உனக்கு தெரியாம நான் எத்துக்கிறதுக்கும் ஏமாத்துறதுக்கு நான் என்ன வித்தியாசம்?
எத்துக்கிறேன் ஏமாந்து இல்லை.
ரெண்டும் ஒண்ணுதான்யா.
ஏழ்மலைக்கு பணம் வருதா இல்லையா?
ஆ சரி, ஏன் மாறிக்கிற?
ஆனா நமக்குலாம் மறைக்கிறான், உண்மை சொல்ல மாட்டான்.
நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்னு கேக்குறேன்.
ஏன்னா அந்த வார்த்தை
நீ யூடியூபுக்கு அட்மினா இல்ல யூடியூப்ல என்ன வீடியோ போடணும்னு டிசைட் பண்றியா?
டேய் நீ டேய் நீ தானே பண்ற, டேய் நீ தானே பண்ற.
இல்ல ஒரு டைலாக் பேசுறியா? இல்ல டைலாக் என்னன்னு பேசணும்னு தெரியுமா?
நான்
யோ, இந்த விவசாயி எந்த அளவுக்கு குறைஞ்சிங்கன்னு உனக்கு தெரியுமா?
கண்ணாடி
டேய் நான் சொல்லிக்கிறா.
கிடையாது. இது எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்தி அது எப்படி மக்கள் கிட்ட சொல்ல முடியும், அது எப்படி மக்கள் விரும்புவாங்க
பெரியங்கடா விட்டாங்க. சின்ன பசங்க வளரானுங்க, ஒரு ஆர்வத்துல
அவன்
அப்படின்னு போயிட்டு இருக்கேன்.
டேய்
சின்ன பசங்க வளரானுங்க
யோ
காசு பணம்
விடு, சின்ன
யோ
சம்பாதிக்கிறானோ இல்லையோ,
பசங்க வளரட்டும் விடு.
யோ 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 யோ
நான் சொல்றது கேள்றா.
என் கையை பாரு,
டேய்
யோ யோ
அவன்
நான் சொல்றது
வீடியோ
பணம் சம்பாதிக்கிறானோ
கேள்றா.
நீ சித்தப்பன்
இல்லையோ, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத வேலை.
ஆ ஆ ஆ
எனக்கு இப்ப தெரியுதுயா.
அதெல்லாம் வேணா விடு.
ஃபர்ஸ்ட் வீடியோ போட சொல்ல,
எதுக்கு சொன்னாரு பெரிய
ஆ
யோ இந்த ஊருக்கு வந்த உடனே கையெழுத்து போடுறதுக்கு எல்லாருமே வந்து குத்திக்கு கையெழுத்து போடுறதுக்கு யாருமே வரல.
மனுஷன், விட்டுரு.
ஆமா ம்
ஆனா அருளான் தான் வந்து கையெழுத்து போட்டாரு. அவரால் தான் நான் நல்லா இருக்கிறேன். அவரை வச்சு வீடியோ போடுறது நானும் கொஞ்சம் முன்னாடி ஏறி வந்துருக்கிறேன்.
ஆமா.
சரியா? அவர் ஸ்டார்டிங் அவர் இல்லைன்னா
நீ வாடா நீ.
வயசானவர் தெரியாம சொல்லிட்டாரு.
யோ இரியா வரேன். ஆனா நீ அசைக்கு பத்திரல பின்னாடியா எங்க வாழ்ந்துன்னு
பெரியப்பா ஏம்பா
அட
சொல்றேன் உனக்கு போறாம.
இவரு வயசானவர்
டேய்
யோ
பெரியவர்,
டேய்
அப்ப அப்பயே அசிங்கம் பாத்துறீங்க, இப்பயே அசிங்கம் பாத்துறீங்க,
பாரு, நான் வந்து
டேய்
எங்க
இரு ஒரு நிமிஷம்
அசிங்கம் பத்துறா.
முன்னாடி ஏறி போயிடுவேன்னு சொல்லிட்டு
இரு, அப்படியே ஒரு
டேய்
இவர் கொஞ்சம் கண் பார்வை கம்மி.
நிமிஷம் பாரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. இவன் வந்து இந்த ஊர்ல பயிர் வச்சு இந்த வளர்ச்சி பாரு எப்படி இருக்கு.
நீ வாங்குற
போன பக்கம் கச்சை நட்டான், இந்த வளர்ச்சி எப்படி இருக்கு. நான் சொல்லி கொடுத்து வளர்த்தேன், எப்படி இருக்கு பயிர். என்ன சொல்றான்?
நீ வாங்குற எடுத்துக்கிற எங்களுக்கு போறமே நிச்சயமா கிடையாதுடா பாரு.
அதுதான்
அதெல்லாம் எங்களுக்கு கிடையாதுடா.
வளர்த்து விட்டுறேன்.
நான் சும்மா சொன்னது அது அருளுக்கிட்ட.
நான் சொன்னேன். ஏன் சொன்னேன்?
அதாவது நம்ம எல்லாம் வீடியோ வச்சா 2 1 வச்சுக்கிறான்.
பணம் வந்தா யோ யோ நான் பாரு, நான் வந்து இந்த பாரு,
டேய் ஏ நான் பணத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன்டா.
நான் வந்து யோ ஒரு நிமிஷம் சரியா, நான் வந்து உண்மையா இருப்பேன் சரியா. யாருக்கு துரோகம் நினைக்க மாட்டேன், யாருக்கு வந்து அழிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டேன். என்கிட்ட பணம் வந்தாலும் சரிதான், பணம் வரலாம் சரிதான், 4 பேர் கொடுத்துதான் உதவி பண்ண யாருக்கு அடுத்து வந்து வந்துட மாட்டேன்.
எனக்கு 10 ரூபாய் ஆசையும் கிடையாது.
என்கிட்ட பணம் வந்தா கண்டிப்பா உனக்கு சோறு வாங்கி கொடுத்துருப்பீங்க, உனக்கு நல்லதையா செய்வேன். அப்படியே இல்ல, நீ எத்தனை வீடியோ பண்ணிட்ட?
டேய் எனக்கு வந்து நீ டேய்
யோ நான் 900 வீடியோ போட்டுக்கிறேன், நீ எத்தனை வீடியோ பண்ணிட்ட?
நான் வந்து 2 பண்ணோம், 3 பண்ணோம், 5 பண்ணோம்.
அப்புறம் எப்படி நீ பணம் வருதுன்னு என்ன எப்படி அசிங்க பாத்துற பின்னாடியா?
ஏ
யோ, அவர் என்ன நினைப்பாரு? ஐயோ அப்ப பணம் வருது அடிக்குதே.
அஞ்சுக்கு வந்து ஆட்சி பண்ணிட்டா கூட
யோ இரியா, நீ வந்து இவர்கிட்ட சொன்ன, இவர் வந்து என்ன சொன்னாரு?
அவருக்கு ஒரு ஆள் சொன்னாரு, அதுதான் விடு.
டேய்
அவர் புத்தியில இல்ல,
பாப்பா சின்ன குழந்தை இவரு,
டேய்
அவர் புத்தியில இல்ல. அவருக்கு ஒரு ஆள் சொன்னாரு விடு.
இவருக்கு ஒன்றும் தெரியாது இவருக்கு.
அவருக்கு ஒரு ஆள் சொன்னாரு,
வயசானவர் தான். இரு
டேய்
அதுதான்.
ஒரு நிமிஷம்.
இப்போ என்னை வந்து
அறியாதவர் தான் குழந்தை.
இந்த பாரு, நீ வந்து நீ ஒரு நிமிஷம் இரு.
எப்பா அறியாதவர் குழந்தை, குழந்தை மாதிரி நம்ம பாத்துக்கணும்.
இரா கம்னுடா கம்னுடா.
வேற என்ன பண்றது பாவம்.
டேய் கபர்ரா, டேய் கபர்ரா, என்னை
அவர் ஒரு இது விடு.
யோ ஆ
வந்து கேட்குறாங்க என்ன தெரியுமா? இருடா கொஞ்சம்.
என்ன கேக்குறேன் சொல்லு.
ஆ ஆ
என்ன கேட்குறாங்க தெரியுமா? நான் என்ன, நான் நிறைய ஒரு பாட்டு படிக்கிற ஒரு பயிர் மறிக்குது, தலை மறிக்குது, அதில் வந்து பாட்டு படிக்கிற விவசாயத்துக்கு போயிட்டு அந்த ஒருத்தனை போய் கடத்துக்கு பயப்பட தம்பின்னு சொல்லி நான் அங்கே சொல்கிறேன். நான் பார்த்துக்கிட்டேன் உன் கடத்தலாம், ஏன்டா பயப்படுற, நான் தரேன் எவ்வளோ இருந்தாலும் இந்த பக்கம் வேலைன்னா அடுத்த பக்கம் வண்டி போய் தரேன்னு சொல்லலாம் அந்த கடங்காரன்டா. நான் வந்து பேசுறேன்னு சொல்கிறேன். சரி எனக்கு செலவு காசு ஒண்ணுன்னு, சரி வர நான் ஒரு இடத்த வாங்கி தரேன், நகை வாங்கி வச்சு வச்சு சால்வ் பண்ணி பயிர் வைடான்னு சொல்கிறேன்.
யோ உங்ககிட்ட கதை கேட்கலையா?
இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்றிய, அப்போ நீ இந்த யூடியூப்லாம் வந்து கண்டிப்பா நிறைய பேர் காசு வருது, அப்போ உங்களை டைரக்ட் பண்றதுக்கு காசு வருதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது நாங்க அதை சொன்னேன்.
உங்ககிட்ட கதை நீ வீடியோ பண்ண, இதெல்லாம் பண்ணி ஏயா காட்டு கரெக்டு தான் நீ சொல்றது, கரெக்டு தான் கரெக்டு தான் கரெக்டு தான். அப்ப நீ அவங்க கிட்ட என்ன சொல்லிடணும், தம்பி நாங்க பணத்துக்காக இதை பண்ணல, இந்த விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்கே, அதை மீட்டெடுக்கிறதுக்காக என் தம்பி போராடுறான், அவங்க கூட நான் நிக்கிறேன்னு நீ சொல்லிருந்தாங்க.
அதான் சொன்னேன், அதுதானே சொன்னேன், அதானே சொன்னேன். முட்டை டேய் நான் என்ன சொன்னேன், டேய் இது வந்து நம்ம நண்பனுக்குள்ள பேசுவாங்க.
சரி சொல்லிட்டு வந்து இவருக்கு ஏன் பணம் வருது ஏன் நீ சொல்றப்பா? ஏன் சொன்ன நீ? யோ இது பாரு, இது பாரு, நீ அப்பத்துல இருந்து நான் நீ பெரிய பாக்குறேன்.
நான் என்ன சொன்னேன்,
யோ யோ நீ பண்ற அசிங்கெல்லாம் எனக்கு ரொம்ப கம்மி தான். என் வாழ்க்கையில உன்னோட அதிகமான அசிங்கெல்லாம் பட்டுட்டோம்.
வயசானவருப்பா,
இந்த யூடியூப்
இது அசிங்கம்
உடுப்பா, சண்டை போடாதப்பா, உடுப்பா.
திறந்த உடனே பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் நாங்க.
வயசான புத்தி தெரியல, குணம் மாறிடுச்சு,
பாரு, நான் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறியா?
எல்லாம் உண்மை உண்மைதான்.
டேய்
யோ யோ
குணம் மாறிடுச்சு.
டேய் டேய் புத்தி கிட்ட டேய் நீ ஒரு
வேணாயா, யோ வேணாயா, விட்றியா? நீ எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அசிங்கப்பத்தியா. ஒரு நாள் உன் முன்னாடி நான் வந்து காட்டல.
வயசானவர் குணம் மாறிடுச்சு, குணம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து யூடியூப்ல பணம் சம்பாதிக்கிற பணம் சம்பாதிக்கிறேன்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சிவப்பு கலர் சட்டை போட்டுனாரு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஊரில் வந்து இருக்கிறவங்கிட்ட நிறைய பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவன் வந்து பணம் சம்பாதிக்கிறான், நம்மளை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிருக்கிறாங்க. கண்டிப்பாக நண்பா, நம்ம வந்து பணமே சம்பாதிக்கல. அந்த ஸ்க்ரீன்ஷாட் தரேன், நீங்களே பாருங்கள் இதில் எவ்வளோ நான் சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. மாண்டிசன் மண்ணா வந்துட்டு இங்கே யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, எல்லாருக்குமே தெரியும். நம்மளுக்கு நாலு வந்து காலம் வரும். மாண்டிசன் மண்ணெல்லாம் எதுவுமே வராது. இதில் பணம் சம்பாதிக்கலாம் என்னோட மெயின் குறிக்கோள் இல்லை நண்பா. இந்த விவசாயத்தை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நம்ம வீடியோஸ் போட்டுருக்கிறோம். ஸோ நம்ம மணியான் என்ன சொன்னார்னா, நீ இது வந்து மாண்டிசன் பண்ணா இதில் வர காசு வச்சு 4 பேருக்கு உதவி பண்ணான்னு சொன்னார். அதனால இப்போ தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாண்டிசன் ஏம் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் வரணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3.6 மில்லியன் தான் வந்துருக்கோம். இதுக்கப்புறம் எப்படியாவது மூச்சு எடுத்து மேலே ஏறி வந்தால் மட்டும் தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா அதை ரீச் பண்ணி அதில் வர எல்லா காசும் அப்படி காசு வாங்கினா கூட எங்கேயாவது ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா வீட்டில் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, சாப்பாடு கூட வழி இல்லாமல், அவங்களாம் உதவி பண்ணலான்னு தான் மெயின் கான்செப்ட். அதுக்கு தான் நான் பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்கேன். எப்படியா காப்பாற்ற முடியுமான்னு சொல்லிட்டு தான். ஸோ மறக்காமல் வந்து இந்த விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்னா, இந்த விவசாய சேனல் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துருந்தோம். நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் மேலே ஏறி வருவோம்னு சொல்லிட்டு மட்டும் இந்த வீடியோ மூலிமா உங்ககிட்ட வந்து கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நீங்களா இல்லைனா கண்டிப்பாக நான் அந்த மேலே ஏறி வரத்துக்கு எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாது. ரொம்ப நன்றி நண்பா.